நல்ல உள்ளம் உறங்காதென்பது நல்லவன் வகுத்ததடா. கர்ண
சீன் நல்லா இல்லையா?
இல்லடா, சீன் நல்லா இருக்குது, பட் ரொம்ப பழசா இருக்குதேடா. ஏதாவது புதுசா யூத்தா சீன் சொல்லுங்களேன்டா.
யூத்தா சீன் சொன்னா மட்டும் கிழிச்சிருவே நீ. சொன்ன சீனை கரெக்டா பண்ணு.
நல்ல உள்ளம் உறங்காதென்பது.
புரியுது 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 புரியுது. உறக்கம் வரல அதானே?
கெட்ட வார்த்தையில திட்டி விடுவேன். நீங்க கொஞ்ச நேரம் மூடுறீங்களா? நீ சொல்லுப்பா.
இந்த மாத்திரைய காலையில ஒரு தடவை போடுங்க, நைட் ஒரு தடவை போடுங்க, நல்லா தூக்கம் வரும்.
டாக்டர் போடுறதுன்னு முடிவாயிருச்சு. ராத்திரியில போடணும், காலையில போடணும்.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
இப்பவே போட்டுடலாமே.
காலையிலே போடணும். என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
திருச்சிற்றம்பலம்.
அம்மா, இவன் கோத்துல கோட்டா சீனிவாசராவ் மாதிரி சிரிக்கிறாம்மா. அழகா பார்த்தா மாதிரி ஸ்டைலா சிரிக்க சொல்லு.
நீங்கள் மட்டும் நான் பாடிய பாடலை கிண்டல் பண்ணலாம், நீங்கள் குடித்த மாத்திரையை நான் கிண்டல் பண்ணக்கூடாதா?
சூப்பர் மச்சான், பஞ்சு மச்சான், பஞ்சு மச்சான்.
என்ன சாப்பிடுறீங்க?
சாப்பிடுவதா? இது ஹாஸ்பிட்டலா அல்லது ஹோட்டல்?
ஹாஸ்பிட்டலுக்கும் ஹோட்டலுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு.
ரெண்டுத்துலயும் பில்லு கட்ட முடியாம வெளியே போகவே முடியாது.
இதெல்லாம் வெளில போய் சொல்லு, சிரிப்பாங்கோ.
எந்திரிச்சு வெளியே வா சொல்றேன், சிரிச்சிட்டு உள்ள வந்து உட்காந்துக்கோ.
இவ்வளவு உலகத்தரம் வாய்ந்த நகைச்சுவையை சொல்லி உங்கள் தங்கதுரை தானே. திருச்சி.
Very good, very good. ஆமா, நீங்க யாரு?
கர்ணன்.
இவ்வளவு கர்ண கொடூரமா மூஞ்ச வச்சுக்கிட்டு
ஏன்டா அட்டை பூச்சி வாயா? இவர் பெரிய பிட்டாக்கா பிதர் கோபாலு அப்படியே ஆப்னன் பாத்திய வெறுப்பேத்தி கதி கலங்க வச்சிடுவாரு.
கர்ண கொடூரமாகவா இருக்கிறேன்?
கர்ணக்கு எங்க ரெண்டா வெட்டா மாதிரி இருக்குதா மூஞ்சி?
சிறந்த நகைச்சுவை இப்பொழுது குறித்து வைத்துக் கொள்கிறேன், பிறகு சிரித்துக் கொள்கிறேன்.
எங்க இருந்து வர?
மகாபாரதத்திலிருந்து வருகிறோம் ஐயா.
மாதாப்பா வீட்டுல மாடு மேய்ச்சிட்டு வரா மாதிரி ஒரு மூஞ்சி இருந்து வரியா?
என்னது டாவா?
சின்ன பையன் சார்.
ஆனா அவன் அந்த மாதிரி பேசலையே. இவனடா சின்ன பையன், இவனை முட்டி போட வச்சு முதுகுல பாண்டு கவுத்து பாரு, நானூறு வருஷம் வாழ்ந்த ஆமா மாதிரியே இருக்கும்.
என்ன ஆச்சு?
கண்ணன் செய்த சதியால் அம்பு என் நெஞ்சை துளைத்து விட்டதையா. திருச்சிற்றம்பலம்.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி எங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற. போட மரியாதையா.
கண்ணன் சூழ்ச்சியால இப்ப நீ கண்ணமாபாடிக்கு போற.
தங்களது வாயால் அவ்வாறு கூறாதீர்கள் ஐயா.
அப்ப பாலாஜி வாயில சொல்ல சொல்லிட்டா?
அதுக்கு பதிலா அந்த வாயிலே சொல்ல சொல்லுங்க.
அப்ப நான் சொல்லிட்டு வந்துடுறேன்.
டேய், ஏதாவது பண்ணி ஊசி கீசி போட்டு என்னை காப்பாற்று ஐயா.
ஊசின்னு தான் ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
இப்படிதான் ஒரு ஒருத்தன் என்ன பண்ணா, அவனுக்கு சரியான ஜுரம். டாக்டர் கிட்ட போனா டாக்டர் ஒரு ஊசி போட்டாரு. டாக்டர் ஒரு ஊசி போட்டாரு, ஜுரம் சரியாவல.
ப்ளீஸ் என்ன விட்டுடுங்க, என்ன விட்டுடுங்க.
திரும்பவும் போனா இன்னொரு ஊசி போட்டாரு, அப்பவும் ஜுரம் சரியாவல.
ஏன்?
ஏன்னா அது குண்டூசி.
ஹாஸ்பிட்டல்ல நாலு டாக்டருங்க, நாலு டாக்டருங்க ஒரு பேஷண்டோட மூளை எடுத்து வெளியில வச்சு ஆபரேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க மச்சான். திடீர்னு கரண்ட் போயிடுச்சு. கரண்ட் வந்த உடனே பார்த்தா மூளை மட்டும் இருந்தது மச்சான். ஆளக்காரன்டா.
அந்த மூளை இல்லாத ஆளு எங்க இருக்கா மச்சான்?
தோ இங்க இருக்கா மச்சான்.
அதான் சரியாவல.
சிறந்த நகைச்சுவை ஐயா.
குறித்துக் கொள்கிறீங்களா?
குறித்துக் கொண்டேன் ஐயா.
என்னடா கடன் வாங்கி காமெடி பண்றீங்க? யோசிச்சு இன்னும் நல்லதா சொல்லு. நல்லா டைம் எடுத்துங்கப்பா, யோசிங்கப்பா.
இப்பொழுது அல்ல, பத்து வருடங்களுக்கு முன்பே இந்த நகைச்சுவை குறித்துக் கொண்டேன். இறைவனின் திருவிளையாடலில் இதுவும் ஒன்று.
எங்க திரும்புங்க. கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது? குரலா மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
அவன் நடத்துகிறான், நீ நடக்கிறாய். ஏதாவது பண்ணி இந்த அம்பை எடுத்து என்னை காப்பாற்றுங்கள் ஐயா.
முடியல முடியல. சரி பண்ணலாம், வாங்க தியேட்டருக்கு போலாம்.
ஐயா புது படமா கூட்டி போங்க ஐயா, பழைய படமெல்லாம் எனக்கு ஆகாத ஐயா.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
இந்த மாதிரி பழைய ஜோக்கெல்லாம் சொன்னா உன்னை இங்கே கொண்டுடுவேன்.
அதை நீங்க சொல்லாதீங்க ஐயா, நீங்க சொல்லாதீங்க ஐயா. அது பார்த்து என்னை காப்பாற்றுங்கள் ஐயா.
ஐயோ, முதல்ல ஒரு என்னய்யா? வாய்க்குள்ள என்னென்னமோ இருக்கு. இந்த வில்லுல இருக்க
இது வில்லு இல்லையா, அம்பு ஐயா.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
எலும்புல இருக்க விஷம் வெளா எலும்பு வழியா விருதுநகர் வரைக்கும் போய்கிட்டு இருக்கியா?
விருதுநகர் வழியாவா?
ஆமா.
முட்டைக்கால் வழியா முகப்பேர் தெரியுதான்னு பாருங்க ஐயா.
விட்டுருங்களேன். அப்படியெல்லாம் விட்டுற கூடாதுங்க, அப்புறம் நம்ம மேல இருக்கிற பயம் போயிடும். இதுக்கப்புறம் நான் உன்னை கூப்பிட்டா கூட நீ இந்த பக்கம் திரும்ப கூடாது.
ஏண்டா காலிஃபிளவர் முக்கா,
ஏண்டா கொத்தமல்லி கண்ணா?
கொத்தமல்லி எங்கன்னா கண்ணு இருக்குமா?
ஏயா காலிஃபிளவருக்கு மூக்கு இருக்கும் போது கொத்தமல்லிக்கு கண்ணு இருக்காதா?
உன் வயித்துல ஆபரேஷன் பண்ணணும். படு.
ஐயா நெஞ்சில பட்ட அம்புக்கு வயித்துல ஐயா ஆபரேஷன்.
தவிர்க்க முடியாத தருணங்கள்ல இந்த மாதிரி அதிரடி முடிவு எடுத்து தான் ஆகணும். ஓகே, நீங்க ஹார்ட் பேஷண்டா?
இல்ல.
இருந்தாலும் பரவாயில்ல, பேக்ல போய் நில்லுங்க.
நீ இந்த அறம் படம் பார்த்திருக்கியா? அதுல ஒரு குழந்தை குழிக்குள்ள விழுந்துரும். அவங்க ஸ்ட்ரைட்டா குழியில விழுந்து காப்பாத்த மாட்டாங்க.
எனக்கு அறிவும் இல்ல, நான் வர்த்தே இல்ல, நான் எதுவும் செய்ய மாட்டேன், எனக்கு ஊரும் இல்ல, ஒரு பொழப்பு இல்ல.
பக்கத்துல ஒரு குழியை தோண்டி அது வழியா போய் அந்த குழந்தையை காப்பாத்துவாங்களே, அது மாதிரிதான் வயித்துக்குள்ள போயிட்டு நெஞ்சில இருக்கிறத காப்பாத்த போறேன்.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
அப்ப பைல்ஸ் ஆபரேஷன் பண்ணா எங்கேயா போய்? ஐயா ஐயா ஐயா.
என்றா பாக்குற? துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கேடா.
என்னை காப்பாற்றுங்கள் ஐயா.
காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க, காசு கூட ஏதாவது குடியா.
வைத்துக் கொள்கிறீர்களா? கவசம்
அந்த பாயா இருக்கணும்டா.
கஷ்டத்துல கைட்டி குத்திய கவசம் இன்னும் ஒரு வருஷத்துல உனக்கு வரப்போகுது தவசம்.
போதையா, நான் செத்துறேன்.
தற்கொலை என் மதத்திற்கு எதிரானது, என் உயிரை விடுகிறேன்.
என் அம்பனி புடுங்க வேணாம் ஐயா, புடுங்க.
அம்பை நோடி தான் ஒரு ஜோக்கு ஞாபகத்துக்கு வருது.
ஐயா.